Pasumai vivasayam பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இது உயிர் உரம் ஐயா. இது வந்து உயிர் இருக்கும், இதில் உயிரணுக்கள் இருக்கும். மாட்டு சாணம் இது. மாட்டு சாணத்தை எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டி 3 மாதம் ஆகுது. இது பாருங்கள். இது ஏன் இங்கே கொட்டி நாங்கள் எத்தாந்து டம்ப் பண்ணுறோன்னா, இயற்கை விவசாயத்தில் முக்கியமானது வந்து எங்களுக்கு வந்து மண்புழு தான். மண்புழு எங்கள் நிலத்தில் எங்கே நோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். எங்களுடைய நண்பனே யாருன்னா இவர் தான் எங்களுக்கு நண்பன். மக்கிய தொழு உரத்தை எடுத்துன்னு வந்து நான் வந்து எங்கள் ஒரு இடத்துல நிலத்துல டம்ப் பண்ணி வச்சுடுவேன், கொட்டி வச்சுடுவேன். நயலாக இருக்கிற இடமா பார்த்து கொட்டி வைப்பேன். ஏன்னா காலையில் பாருங்கள், இந்த நயலும் இதுக்கு வரும், சாயங்காலம் இந்த நயலும் இதுக்கு வரும். அதனால் அது அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி சத்தியபாணி, இயற்கை விவசாயி. நான் 4 வருடமாக இயற்கை விவசாயம் செஞ்சு வருகிறேன். நான் எப்படி வந்து இயற்கை முறையில் உரத்தை பயன்படுத்துகிறேன்னாக்கா, மக்கிய தொழு உரத்தை எடுத்துன்னு வந்து நான் வந்து எங்கள் ஒரு இடத்துல நிலத்துல டம்ப் பண்ணி வச்சுடுவேன், கொட்டி வச்சுடுவேன். நயலாக இருக்கிற இடமா பார்த்து கொட்டி வைப்பேன். ஏன்னா காலையில் பாருங்கள், இந்த நயலும் இதுக்கு வரும், சாயங்காலம் இந்த நயலும் இதுக்கு வரும். அதனால் அது இல்லாமல் தேவையில்லாத செடி கொடியெலாம் வெட்டி மூடாக்கா போட்டு வச்சுருப்பேன். அப்படி போடும்போது இதில் சொரக்காய் செடி போட்டு வச்சுருந்தேன். சொரக்காய் வந்து நல்லா குண்டு சொரக்காய் நல்லா காய்ச்சிது. இப்போ தான் வந்து மழையின் காரணமாக செடியெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுவேன், எடுத்துட்டேன். எடுத்துட்ட பிறகு இப்போ அதை வந்து நமக்கு மக்கிய தொழு உரத்தை எப்படிலாம் நான் பயன்படுத்துகிறேன்னாக்கா, எங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் மூலிமா எங்களுக்கு வேளாண்மை துறையில் அசோஸ் பயிரிலையும் பாஸ்போ பாக்டீரியா, இது பாருங்கள், இதெல்லாம் உயிர் உரம், திரவ உயிர் உரம். அசோஸ் பயிரிலும் திரவ உயிர் உரம், அசோஸ் பயிரிலும் வேளாண்மை உழவர் நலத்துறை மூலிமா எங்களுக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் அதை வாங்கி பயன்படுத்திக்குவோம்.
இலவசமாக கொடுத்தாங்களே.
அதெல்லாம் கொடுப்பாங்க ஐயா. இது வந்து பாஸ்போ பாக்டீரியா, இது வந்து திரவ உயிர் உரம். இது வந்து சூடோமோனாஸு, இது வந்து பவுட்ராக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா, இதை எடுத்துகிட்டு வந்து மக்கிய தொழு உரத்தை கூட இதை கலந்து, இப்போ பாருங்கள், இந்த உரத்தை கொட்டி ஒரு 3 மாதம் ஆகுது ஐயா. மாட்டு சாணம் இது. மாட்டு சாணத்தை எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டி 3 மாதம் ஆகுது. இது பாருங்கள், இது ஏன் இங்கே கொட்டி நாங்கள் எத்தாந்து டம்ப் பண்ணுறோன்னா, இயற்கை விவசாயத்தில் முக்கியமானது வந்து எங்களுக்கு வந்து மண்புழு தான். மண்புழு எங்கள் நிலத்துல எங்கே நோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். பார்த்தீங்களா மண்புழு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எங்களுடைய நண்பனே யாருன்னா இவர் தான் எங்களுக்கு நண்பன். நீங்கள் எங்கே நம்ம நிலத்துல எங்கே வெட்டினாலும் மண்புழு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து உயிர் உரங்களை நிறைய தருவோம். இப்போ இது மக்கிய தொழு உரம். இது நம்ம இன்னும் மெருகூட்டுறோம். மெருகூட்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை பயன்படுத்துகிறோம். இது உயிர் உரம் ஐயா. இது வந்து உயிர் இருக்கும், இதில் உயிரணுக்கள் இருக்கும். இது எதுக்கு அடைக்கிறோன்னா காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு, பூஞ்சா வைக்காமல் இருக்கிறதுக்காக.
சூடோமோனாஸு உயிர்கட்டுப்பாட்டு காரணி. இது சூடோமோனாஸ் இது வந்து நமக்கு வந்து பூச்சி தாக்குதலை தான் கண்ட்ரோல் பண்ணும். இது இந்த பவுட்ரு இது நம்ம உயிர் உரத்தா கூடயே கலந்து தூவி விட்டோம்னா இதில் வந்து பூச்சிக்கொல்லியை கட்டுப்படுத்தலாம்.
இதை ஊட்டும் தொடங்குறாங்க.
ஊட்டமேற்றியே தொழு உரம் ஐயா.
இது எப்படி பயிர் கொடுக்குறீங்க நீங்கள்?
இதை வந்து உடனே போடக்கூடாது ஐயா,
ஏன் என்ன காரணம்? சூடாக இருக்குமோ?
சூடாக இருக்காது. அது உயிரணுக்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஊட்டமேற்றிய தொழு உரம்னாக்கா இப்போ வந்து இது இப்போ சாதாரணமான உரத்தை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுறோம், புரியுதுங்களா? இது சாதாரணமான மண்புழு உரத்தை இதெல்லாம் கலந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம்.
இதனால் என்ன பலன் கிடைக்குது உங்களுக்கு பயிர் கொடுக்குறதுனால?
பயிர் வளர்ச்சி அதிகமாகும். கெமிக்கல் போட்டோம்னாக்கா வந்து இது உடனே பயிர் வளரும். ஆனால் இது வந்து நாள் பட என்ன ஆகுனாக்கா நிதானமாக பயிர் வளரும், பசுமையாக இருக்கும், பூச்சி அடிக்காது. நமக்கு வந்து நஞ்சில்லா உணவுக்கு இது தான் பயன்படுத்தணும்.
பலன் தருதா உங்களுக்கு?
ஜீரோ பட்ஜெட்டு.
பலன் தருது உங்களுக்கு?
நம்ம மாடு வச்சுருக்குறோம், நம்ம வீட்டில் கிடைக்கிற சாணியை தந்து கொட்டுறோம். என்ன செலவுக்குது?
இல்லை பலன் தருதான்னு கேட்டேன்.
நல்ல பலன் இருக்குது ஐயா. இந்த மாதிரி கலந்துடணும். என்ன இப்போ ஈரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கணும். புட்டு பதத்தில் இருக்கணும் ஐயா, இது புட்டு பதத்தில் இருக்கணும். வாங்க, இந்த தண்ணியை மோந்து பாருங்கள், என்ன வாசனைன்னு கண்டுபிடிங்க.
அது பேர் என்னது?
புதினா, புதினா அலசின தண்ணி.
புதினா.
அந்த தண்ணியே எவ்வளோ வாசனை இருக்குது, புதினா எவ்வளோ மணமாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஆர்கானிக்.
அதை பற்றி நான் அவர் பண்ணையில் பார்த்தேன். கிட்ட எடுத்துகிட்டு போனால் அதான் சொன்னாங்க, என்னங்க புதினா இவ்வளோ ஸ்மெல் வருது அப்படின்னு.
அதான் நீங்கள் கடையில்
அதான் இது ஆர்கானிக் அப்படின்னாரு.
மார்க்கெட்டில் பண்ணுற புதினா கடையில் அந்த ஸ்மெல்லே வராது.
ஸ்மெல்லே இருக்காது. நான் நேற்று தானே புதினா வாங்கினேன், ஸ்மெல் அதான் நான் கேட்டேன், என்னங்க எங்கள் புதினா ஸ்மெல்லில் இவ்வளோ ஸ்மெல்லு அப்படியே நெடிய தூக்குது, அதாங்க ஆர்கானிக் அப்படின்னாரு. இது எப்போ பயிர் கொடுப்பீங்க?
இது வந்து ஐயா ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் இப்படியே கிளறி விடணுமா காலையில மாலையா?
ஒரு காலையில் மாலையில் கலரி விட வேண்டியதில்லை. இது அப்படியே மூடாக்கு போட்டு விட்ருவோம். கும்பலாக சேர்த்து அப்படியே மூடாக்கு போட்டு விட்டுறணும். அது ப்ராசஸ் ஆகும், ஒரு வாரம் ப்ராசஸ் ஆகும்.
எவ்வளோ கொடுக்கணும் ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை டன்னு கொடுத்தா போதும், ஒரு 500 கிலோ.
500 கிலோ கொடுக்கணும்.
நம்ம சாதாரணமாக எப்படி மருந்து துவரமோ பயிருக்கு இந்த மாதிரி தூவினாவே போதும்.
அது மாதிரி தூவி விட்ட போதும்,
இதில் நமக்கு என்ன செலவுக்குது? உடல் உழைப்பு தான் இப்போ செலவு. எருவு நம்ம எருவு அரசாங்கத்தில் நமக்கு மானியத்தில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினா தான் ஜீரோ பட்ஜெட்டில் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், சாத்தியம், வெற்றி அடைய முடியும்.
வெற்றி விட முடியும்.
இதுதான் மண்புழு. இது உரம் நம்ம வந்து எப்படி தயார் பண்ணுறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன். இப்படி தான் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தயார் பண்ணி திடீர் திடீர்னு இப்போ வந்து நான் ஆர்கானிக்கில் கடைக்கு போவாங்க, உடனே காசு கொடுப்பாங்க, உடனே வாங்கி வந்து போட்டுருவாங்க. இது அப்படி கிடையாது. முன்கூட்டியே இதெல்லாம் நம்ம ப்ராசஸ் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் 5 நாளைக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா தான் நாம் இதை செய்ய முடியும். அப்போ தான் பயன்படுத்த முடியும். இவ்வளோ தான் ஐயா. தினமும் மழை பெஞ்சா தேவையில்லை. மழை பெய்யலைன்னா இந்த மாதிரி தண்ணிங்களை தெளிச்சு விட்டால் போதும். கொஞ்சம் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த மண்புழுவும் நம்ம போட்டுக்கிற உயிர் உரங்களும் சாகாமல் இருக்கும். அந்த குளிர்ச்சி இருக்கணும்.